வன்முறை என்பது ஒரு பொறுமை இழந்து போன ஒரு நிலை தான் வன்முறை. ஏன்னா வந்து மென்மை மென்மையான முறை ஒரு முறை தான் வந்து நடுநிலைமை அப்படின்னா வன்முறை ஏன் வன்முறையை கையில் எடுக்கிறாங்க? பொறுமையாக இல்லை, மென்மையான முறையில் இருக்க முடியல. மென்மையாக அதாவது ஒருவர் ஒருவர் நேசிக்க முடியலை, ஒருவரை நேசித்து கொண்டு வாழ முடியலை அப்படிங்கிற அந்த ந ஒருவர் நேசிக்க முடியலை அப்படின்னு அப்படி அந்த நிலையில் இருக்கணும்னா அமைதியாக இருக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர், அதாவது எல்லாருமே ஒத்துழைச்சாதான் நீங்கள் ஒருவர் ஒருவர் நேசிக்க முடியும். எல்லாருமே ஒத்துழைக்கணும். ஆனால் வந்து இங்கே வந்து நாம் வந்து நாம் அமைதியாக இருந்தாலும் சரி, நம்மளை அடிக்கிறதுக்கு ஆள்கள் இருக்காங்க. நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு, நம்மளை தொந்தரவு பண்ணுறதுக்கு, நமக்கு துன்பம் விளைவிப்பதற்கு இங்கே நிறைய பேர் இருக்காங்க. அப்படிங்கும்போது நாம் எப்படி அமைதியாக இருக்க முடியும்? நாம் எப்படி மென்மையாக இருக்க முடியும்? இப்போ கடந்த காலங்களில் எடுத்துக்கிட்டிங்கன்னா போரிடுகிற ஒரு இப்போ ஒரு நாட்டு மக்கள் நாங்கள் அமைதியாக வாழ விரும்புகிறோம், சண்டை போடுறதுக்கு நாங்கள் விரும்பலை அப்படின்னா கூட அவங்க அப்படின்னு நினச்சா வாழ்ந்துட முடியுமா? அதுக்கு பிற நாட்டினரோட ஒத்துழைப்பு தேவை. பிற நாட்டினர் யாரும் இவங்ககிட்ட போரிடாமல் இருக்கணும். அப்போ தான் இவங்க இவங்க அமைதியாக இருக்க முடியும். அப்போ பிற நாட்டினரின் ஒத்துழைப்பு இருந்தால் தான் நீ அமைதியாக வாழ முடியும். ஒரு ஒருவர் நேசித்து கொண்டு ஒரு ஒரு அன்பு பாசம் அப்படின்னு வாழணும் அப்படின்னா உனக்கு பக்கத்து நாட்டுக்காரங்களோட ஒற்றுமை தேவை, ஒத்துழைப்பு தேவை. அவங்க ஒத்துழைக்காமல் நீ அமைதியாக வாழ்ந்துட முடியாது. அப்போ வன்முறை என்பது என்னன்னா ஒரு ஒரு பொறுமை, பொறுமையாக உன்னால் இருக்க முடியல. ஒரு பொறுமையாக இருக்கணும். அதாவது நீ அமைதியாக ஒருத்தர் ஒருத்தர் நேசிக்கணும் அப்படின்னா உனக்கு பொறுமையாக, அது ஒரு பொறுமை. அந்த பொறுமையாக இருக்கிறதுக்கு உனக்கு ஒரு ஒத்துழைப்பு தேவை. பிற பிற மற்றவங்களோட ஒத்துழைப்பு தேவை. நாங்கள் அமைதியாக வாழ விரும்புகிறோம், நாங்கள் ஒருவரை ஒருவர் நேசித்து வாழ விரும்புகிறோம், அதை அப்படி அப்படி நினச்சி நீ வாழ்ந்துட முடியாது. அது ஒரு பொறுமை. அமைதி என்பது ஒரு பொறுமை. ஆனால் ஆனால் நீ அமைதியாக வாழணும்னு நினச்சா விட பத்த மற்ற நாட்டுக்காரங்க உங்ககிட்ட போரிடக்கு வருவாங்க. அப்போ நீ வந்து நாங்கள் அமைதியாக வாழ விரும்புகிறோம், எங்களை விட்டுருங்கன்னா விடுவாங்களா? விட மாட்டாங்க. அவங்க அடிப்பாங்க. அப்போ அடிக்கும்போது நாம் நம்முடைய பொறுமையை இழந்து நம்மளும் பதிலுக்கு அடிக்க அடி கொடுக்க வேண்டிய நிலைமை வந்துடும். அப்போ அதுதான் சொல்கிறேன், வன்முறை என்பது ஒரு பொறுமை இழந்து போன ஒரு நிலை. அது வந்து நடுநிலைமை கிடையாது. நம்ம வந்து அமைதியாக வாழ்வதற்கு பிறருடைய ஒத்துழைப்பு தேவை. நாமளாக நினச்சா மட்டும் அமைதியாக வாழ்ந்துட முடியாது. நாமளாக நினச்சா மட்டும் அன்பு பாசம்னு வாழ்ந்துட முடியாது. இப்போ கடந்த காலங்களில் யாரும் அன்பு பாசத்தோடலாம் வாழவே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு சண்டைங்கிறது குடும்பத்தில் நடக்கும். தெரு சண்டை, சாதி சண்டை, மத சண்டை, அப்புறம் வந்து நாடுகளுக்கிடையே சண்டை. சண்டை போடுவதற்கு தான் அவங்க பயிற்சி எடுத்தாங்க. சண்டை போடுறது தான் வீரம், சண்டை போடுறது தான் பாதுகாப்பு. நீ அன்பு இங்கெல்லாம் அன்பு அன்பு பாசம் இதெல்லாம் உனக்கு வந்து பாதுகாப்பை தராது. நீ சண்டை போட தெரிஞ்சிருக்கணும், அப்போ தான் நீ உயிர் வாழ முடியும் அப்படிங்கிற நிலமை அந்த காலத்தில் இருந்தது. அந்த காலத்தில் வந்து நே அன்பு பாசங்கிறதெல்லாம் வந்து கிடையாது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அந்த அளவுக்கு அன்பு பாசமாக வாழ் வாழணுன்னா அது எல்லாரும் வாழ்ந்தால் வாழலாம், எல்லாரும் எல்லாரும் வாழணும். அதுக்காக தான் இந்த ஒரு மாற்றம் என்பது ஏன் உலகம் முழுக்க ஏற்படணும் அப்படின்னு நம்ம ஏன் நினைக்கிறோம்? ஒரு மாற்றம் என்பது நம்ம மட்டும் மாறினா போதாது, உலகமே மாறணும் அப்படின்னு ஏன் நினைக்கிறோன்னா, நாம் மா மட்டும் மாறினா அதில் வந்து பாதுகாப்பு கிடையாது. இந்த உலகமே மாறினா தான் அதில் ஒரு பாதுகாப்பு. அதனால தான் இப்போ ரெண்டாம் உலகப் போர் நடந்தது, அணுகுண்டு போட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தாங்கன்னா ஜப்பானில் அணுகுண்டு போட்ட பிறகு ஒரு அமைதியை நோக்கி இந்த உலகம் முழுக்கவே அந்த மாற்றம் ஏற்பட்டது. ஒரு இந்தியாவிலேயோ அல்லது வந்து ஆப்பிரிக்காவிலேயோ மட்டும் அந்த மாற்றம் ஏற்படலை. ஒரு நாட்டில் அமெரிக்காவில் மட்டும் அந்த மாற்றம் ஏற்படலை. ஜப் எல்லா நாட்டினரும் ஒத்துழைச்சாங்க, நம்ம இனிமேல் சண்டை போடக்கூடாது அப்படின்னு ஒத்துழைச்சி ஒரு ஒப்பந்தம் போட்டு அதன் பிறகு அந்த அதனால தான் ஏன்னா நீ மட்டும் நினச்சா மட்டும் போதாது, உன்னுடைய நீ நீ வந்து நீ மட்டும் நினச்சா போதாது, எல்லாருமே நினைக்கணும், எல்லாருமே அதுக்கு ஒத்துழைக்கணும். பிறருடைய ஒத்துழைப்பு நமக்கு தேவை. அப்போ தான் நாம் அமைதியாக வாழ முடியும். ஒரு ஒருவர் நே இன்னைக்கு ஒரு ஒரு ஒருவர் நேசிப்பதற்கு, அன்பு செலுத்துவதற்கு எல்லாருடைய ஒத்துழைப்பும் தேவை. நான் மட்டும் அன்பு செலுத்தினா போதும், ஏன் நாங்கள் எங்களுடைய வழக்கம் இது அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து அன்பு செலுத்துறதுக்கு முதல்னா எல்லாருடைய ஒத்துழைப்பு. மற்றவங்க சண்டை போட அடிக்க வர்றாங்க அப்படிங்கும்போது நீ வந்து அன்பு, நாங்கள் அன்பானவங்க, எங்களை அடிக்காதீங்க அப்படின்னு சொன்னாங்க கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. அப்போ நீ அவங்க அடிக்க வர்றவங்களுக்கு த உன்னை தற்காத்துக்கணும், பதிலுக்கு அடிக்கணும், அல்லது அது அவங்க அடிக்கிறதா தடுக்கவா செய்யணும், அதுவாக தெரிஞ்சிருக்கணும், தடுக்கணும், பதிலுக்கு அவங்கள அடிக்கணும். அடித்தா தான் உன்னை பாதுகாத்துக்க முடியும். ஆக வந்து வன்முறை என்பது அமைதியாக இருக்க முடியாத ஒரு நிலை, நேசிக்க முடியாத ஒரு நிலை, அன்பு செலுத்தி வாழ முடியாத ஒரு நிலை வன்முறை என்பது. அன்பு செலுத்தி வாழ்வதற்கு எல்லாருடைய ஒத்துழைப்பு தேவை. ஒன்று அன்பு வன்முறை என்பது நம்ம வன்முறையை ஏன் கையில் எடுக்கிறோம்னா, நம்ம அன்பு அன்பாக வாழ விட மாட்டேங்கிறாங்க, ஒரு ஒருவர் நேசித்து வாழ விட விட மாட்டேங்கிறாங்க. அதுக்கு எல்லாருடைய ஒத்துழைப்பு தேவை. அப்போ உலகமே மாறும்போது தான் நம்ம அந்த மா மாற்றம் நிகழும்போது தான் ஒரு ஒருவர் நம்ம நேசிப்போம், அன்பு செலுத்துவோம். அதுக்கு பிறருடைய ஒத்துழைப்பு தேவை. நாம் மட்டும் நினச்சா மட்டும் போதாது. அதனால தான் வன்முறை என்பது ஒரு பொறுமையாக இருக்க முடியல, அமைதியாக இருக்க முடியல, அமைதி இழந்து போன ஒரு நிலை தான் இப்போ வறுமை வன்முறை என்பது. பொறுமை இழந்து போன ஒரு நிதானம் இழந்து போன ஒரு நிலை தான் வன்முறை என்பது. அன்பு, அதாவது அன்பாக வாழ முடியாத ஒரு நிலை, ஒரு கோபம். என்னை அன்பாக வாழ விட ஏன் எங்களை தொந்தரவு பண்ணுறீங்க அப்படின்னு தொந்தரவு பண்ணுறவங்களுக்கு எதிராக நிகழ்த்தப்படுகிற ஒரு பதிலடி, அதுதான் வந்து வன்முறை என்பது. போருங்கிறது என்னது? அமைதியாக வாழ விடுங்க அப்படிங்கிற அந்த கோபம்தான் அதுக்குள்ளே இருக்குது. ஒரு வன்முறைங்கிறது ஒரு கோபமாக தான் நம்ம பார்க்குறோம். அந்த கோபத்துக்குள்ளே என்ன இருக்குது தெரியுமா? எங்களை அமைதியாக வாழ விடு, எங்களை அமைதியாக வாழ விடுங்க, எங்களை வந்து அன்பாக வாழ விடுங்க, எங்களை வந்து சுதந்திரமாக வாழ விடுங்க, எங்களை நேசிக்க விடுங்க, எங்களை மகிழ்ச்சியாக வாழ விடுங்க அப்படிங்கிற அந்த கோபம் தான் அதுக்குள்ளே அடங்கியிருக்கு. அந்த வன்முறைக்குள்ளே ஒரு கோபம் இருக்குல்ல, ஒரு கொலை வெறி, கோபம். அந்த கோபத்துக்கு ஒரு இறுதியான விளக்கம் என்ன கொடுக்கணும்னா, எங்களை ஏன் மகிழ் எங்களை ஏன் தொந்தரவு பண்ணுறீங்க, எங்களை ஏன் மகிழ்ச்சியாக வாழ விட மாட்டேங்கிறீங்க, எங்களை ஏன் அன்பு செலுத்தி வாழ விட மாட்டேங்கிறீங்க, அன்பு செலுத்த விடுங்க, எங்களை மகிழ்ச்சியாக வாழ விடுங்க, ஏன் தொந்தரவு பண்ணுறீங்க அப்படிங்கிற அந்த கோபந்தான் அதுக்குள்ளே அடங்கியிருக்கு வன்முறை என்பது. அப்போ அதை அடைஞ்சிட்டாலே, நீ அதை அடைஞ்சிட்டாலே நீ உனக்கு வன்முறை தேவையில்லை, வன்முறைங்கிறது தேவையில்லை. அப்போ இந்த உலக மக்கள் எல்லாருமே வன்முறையை இந்த உலகத்துலேருந்து நீக்கணும்னா நீ நேசிக்க ஆரம்பிச்சிரு, நீ அன்பு செலுத்த முயற்சி பண்ணு, மகிழ்ச்சியாக வாழ ஆரம்பிச்சிரு, ஆரோக்கியமாக வாழ ஆரம்பிச்சிரு, ஒரு ஒருவர் நேசிப்பதற்கு அமைதியாக வாழ ஆரம்பிச்சிரு, வன்முறை என்பது போய்விடும். அப்போ வன்முறைங்கிறது என்னங்கன்னா, என்ன நீ தொந்தரவு பண்ணாத, என்ன அமைதியாக வாழ விடு, அப்படி என்ன அமைதியாக வாழ விடு, என்னுடைய அப்புறம் வந்து என்னுடைய ஆசைகளை நீ தூண்டாத, அல்லது ஆசைகளை தூண்டாத, பேராசைகளை எனக்குள்ளே திணிக்காத, என்னை அமைதியாக வாழ விடு, என்னை ஆரோக்கியமாக வாழ விடு அப்படிங்கிறது தான். அப்போ நீ ஆ அமைதியாகவும் ஆரோக்கியமாக வாழ்ந்துட்டாலே, அன்பு செலுத்த ஆரம்பிச்சிட்டாலே வன்முறை என்பது உனக்கு அவசியம் இல்லை. வன்முறைங்கிறது இந்த உலகத்தில் இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறது.